முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு பதிவு என்னவென்றால், வளர்பிறை பஞ்சமி வளமெல்லாம் தருவாள் வாராகி அம்மன். வாராகி தேவியை வழிபட்டால் எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். குறிப்பாக வளர்பிறை பஞ்சமி திதியில் வாராகியை வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொண்டால் சகல தடைகளும் நீக்கி அருள்வாள் தேவி. அருகில் வாராகி சன்னதி அமர்ந்திருக்கும் கோயில் இருந்தால் சென்று தரிசியுங்கள். இல்லை என்றாலும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாம் என்கிறார்கள் வாராகி பக்தர்கள். தேவதைகள் எல்லோருமே சக்தி வாய்ந்தவர்கள்தான். தேவதா சக்தி என்று மிகப்பெரிய விளக்கமே கொண்டிருக்கிறது புராணம். இவர்களில் சக்தி வாய்ந்த தேவதையாக போற்றப்படுகிறாள் வாராகி தேவி. மகாசக்தியாக திகழும் பராசக்தி தன்னில் இருந்து ஒவ்வொரு சக்தியாக வெளிப்படுத்தினாள். அவர்களைக் கொண்டு அசுர கூட்டங்களையும் தீய சக்திகளையும் அழித்தொழித்தாள் என்று விவரிக்கிறது புராணம். இந்த சக்திகளில் ஏழு சக்திகளுக்கு தனியிடம் கொடுத்து கௌரவப்படுத்தினாள் பராசக்தி. இந்த ஏழு பேரும் கொண்டவர்களை சப்த மாதர்கள் என போற்றுகிறோம், போற்றி வணங்குகிறோம் என்கிறார்கள் ஸ்காந்த ஸ்கந்த வழிபாடு செய்பவர்கள். சப்த மாதர்களில் அதீத வீரியமும் தீய சக்திகளை அழிப்பதில் வேகமும் துடிப்பும் கொண்டு ஓ ஓடோடி வருபவள் வாராகி தேவி. சப்த மாதர்களுக்கு சன்னதி என்பது சோழர்கள் காலத்தில் பல ஆலயங்களில் அமைக்கப்பட்டன. யுத்தம் முதலான முக்கிய நிகழ்வுகளின் போது சப்த மாதர்களுக்கு படையல் போட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. போருக்கு செல்வதற்கு முன்னரும் போருக்கு சென்றுவிட்டு வந்த பிறகும் சப்த மாதர்களை வழிபட்டார்கள். சப்த மாதர்களில் கௌமாரி, மகேஸ்வரி என தெய்வங்களுக்கு தனித்தனியே ஆலயங்கள் எழுப்பப்பட்டன. பின்னாளில் அடுத்தடுத்த கட்டடங்களில் வாராகிக்கு கோயில்களும் எழுப்பப்பட்டு பூஜைகளும் வழிபாடுகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. இன்றைய காலகட்டத்தில் தஞ்சாவூர் பெரிய கோயில் வாராகியை தரிசிக்கலாம். ஆனால் ராஜராஜ சோழன் வாராகி தேவிக்கு பெரிய கோயிலில் சன்னதி எழுப்பவில்லை. பின்னாளில் தான், அதுவும் சமீபத்தில் தான் வாராகியின் சிலையை கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. வாராகியை வணங்கி வருகிறார்கள் பக்தர்கள். பஞ்சமி திதி என்பது வாராகியை வழிபடுவதற்கான மிக முக்கியமான நாள். இந்த நாளில் மனதார வாராகி தேவியை மனதார வழிபட்டால் எல்லா நல்லதுகளும் நடத்தி தருவாள் வாராகி. வளர்பிறை பஞ்சமி தான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது என்றாலும் தேய்பிறை பஞ்சமியிலும் வாராகியை தரிசிக்கலாம், விளக்கேற்றி வழிபடலாம். இன்று அதாவது இன்றைக்கு வளர்பிறை பஞ்சமி. இந்த நாளில் அருகில் வாராகி சன்னதி அமைந்திருக்கும் ஆலயத்திற்கு செல்லுங்கள், வழிபடுங்கள், பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அருகில் ஆலயம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, மாலையில் வீட்டில் விளக்கு ஏற்றுங்கள். பூஜை அறையில் அமர்ந்து வாராகி அம்மனை மனதுக்குள் கொண்டு வந்து ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்ளுங்கள். தீய சக்திகளையெல்லாம் அழித்து நம்மை காத்தருள்வாள் தேவி. தீய சக்திகளை நமக்கு அருகில் நெருங்க விடாமல் காப்பாள். எதிர்ப்புகளை எல்லாம் தவிடுபொடியாக்குவாள் வாராகி தேவி அம்மன். இந்த பதிவை இத்துடன் முடிவு செய்து கொள்வோம். இன்றைக்கு வாராகி அம்மனை தரிசிப்போம். எப்பொழுதும் வளர்பிறையும் தேய்பிறையும் அம்மனுக்கு உகந்த நாள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.